ரெண்டு விதத்துல இருக்கு. பிறந்த உடனே சங்குல பால் ஊத்துவாங்க, இறந்த உடனே சங்கு ஊதிட்டு பால் ஊத்துவாங்க. சங்கு ரெண்டு விதமா இருக்கு. அந்த இன்றைக்கு கூட சிவ ஆலயங்கள்லாம் சங்கு ஊதுவாங்க. அந்த வழக்கம் ஏன் வந்ததுன்னா, கைலாய மலை போன்ற இடங்கள்ல, அமர்நாத் போன்ற இடங்கள்ல, பத்ரிநாத் போன்ற பனி பிரதேசங்கள் நிறைந்த வடபுலத்தில் இருக்கிற ஆலயங்களுக்கு செல்லுகிற பொழுது இந்த சங்கு ஊதுவாங்க. ஏன் இந்த சங்கு ஊதுறாங்கன்னா, இந்த நாபியிலிருந்து இந்த காத்து வருகிற பொழுது நுரையீரல் உள்ள சளியெல்லாம் எடுத்துரும், ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் இருக்காது. அப்ப அவங்க அந்த தியானத்துல உட்காரத்துக்கு முன்னாடி இந்த சங்கு ஊதுனாங்கன்னா இந்த பிரணாயாம பயிற்சியை மிக தெளிவாக செய்ய முடியும். அப்பதான் இந்த இடகலை பிங்களை வழியாக இந்த குண்டலி என்கிற சக்தி மூலாதார